அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இக்காணொலியிலே நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் தரம் 3 மாணவர்களுக்கான இரண்டாவது பயிற்சி பரீட்சையினுடைய வினாக்களையும் அவற்றுக்கான விடைகளை விளக்கங்களோடு பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே முதலாவது வினா, கீழே தரப்பட்ட 3 உருக்களில் ஒன்று வேறுபட்டது எனின் வேறுபட்ட உருவின் கீழ் கோடிடுக. 3 உருக்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதில் 2 உருக்கள் ஒன்றுபட்டு காணப்படுகின்றன. ஒரு உரு மாத்திரம் அதிலே வேறுபட்டு காணப்படுகின்றது. அதனைத்தான் நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். முதல் 2 உருக்களும் ஒரே மாதிரியாகவே காணப்படுகின்றன. மூன்றாவது உருவானது முதல் 2 உருக்களிலும் இருந்து வேறுபட்டு காணப்படுகின்றது. ஆகவே மூன்றாவது விடைதான் அது இந்த தரப்பட்ட தொகுதியிலே வேறுபட்ட உருவாக காணப்படும். இரண்டாவது வினா, பின்வரும் உருவினை பூர்ணப்படுத்துவதற்கு பொருத்தமான பகுதியை தெரிவு செய்க. தரப்பட்ட உருவிலே விடுபட்ட பகுதியை மாத்திரம் நீங்கள் பூர்ணப்படுத்துவதாக எடுத்துக்கொண்டால் மிக பொருத்தமான விடையை உங்களாலே இனங்காணக்கூடியதாக இருக்கும். ஆகவே தரப்பட்ட உருவை பூர்ணப்படுத்துவதற்கு மிக பொருத்தமான பகுதியாக இரண்டாவது உரு காணப்படும். நீங்கள் பென்சிலாலே அந்த உருவின் மீது வரைந்து பார்க்கலாம். மிகச்சரியான உரு இரண்டாவது பகுதியாகும். அடுத்த வினா, 394 எனும் எண்ணின் எண் பெயரை சரியாக காட்டும் விடை யாது? இது மிக முக்கியமான ஒரு விடயம். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கு உங்களுக்கு மிக உதவியாக அமையும். இப்போதிலிருந்தே சரியான முறையிலே எண் பெயர்களை எழுதி பழக வேண்டும். இங்கே தரப்பட்டது 394. மூன்று விடைகளையும் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். மிகச் சரியான முறையிலே காட்டப்படுகின்ற விடையாக முதலாவது விடை அமையும், 394. அடுத்த வினா, 150 என்கின்ற எண்ணுக்கு முன்பின் வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. கேட்கப்பட்ட வினாவானது முந்திய பிந்திய எண்களை முறையே தெரிவு செய்க. நான் ஏற்கனவே முதலாவது பரீட்சையிலே உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தேன். முறையே என்பது அந்த ஒழுங்கு முறையிலே விடையை நீங்கள் தெரிவு செய்ய வேண்டியதாக இருக்கும். ஆகவே முதலாவது வெற்றிடத்திலே 149 இரண்டாவது வெற்றிடத்திலே 151 அமைய வேண்டும். மிகச்சரியாக அமைந்திருக்கக்கூடிய விடை இரண்டாவது விடை. அடுத்த வினா, வாரம் ஒன்றிலுள்ள நாட்களின் எண்ணிக்கை யாது? ஒரு வாரத்திலே 7 நாட்கள் காணப்படுகின்றன. ஆகவே மிகச் சரியான விடை முதலாவது விடை 7. அடுத்த வினா, வாரம் ஒன்றின் முதல் நாள் எது? வாரம் ஒன்றினுடைய முதல் நாள், வாரம் ஆரம்பிக்கின்ற முதலாவது நாளாக திங்கட்கிழமை காணப்படும். இது தொடர்பாக ஏற்கனவே முதலாவது பரீட்சையிலும் குறிப்பிட்டிருந்தேன். உங்களுடைய பாடத்திட்டத்திலே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களே இவைகள். எனவே நன்றாக கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு வாரத்திலே இருக்கக்கூடிய நாட்களுடைய எண்ணிக்கை, வாரத்திலே இருக்கக்கூடிய நாட்களுடைய ஒழுங்குமுறை, திங்கட்கிழமையில் ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமையிலே வார நாட்கள் நிறைவு பெறும். அது நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். வாரத்தினுடைய முதலாவது நாள் எப்பொழுதுமே திங்கட்கிழமையாக இருக்கும். அதே போல வாரத்தினுடைய இறுதி நாளாக ஞாயிற்றுக்கிழமை அமையும்.
அடுத்த வினா, அருகில் காணப்படும் வடிவத்தில் உள்ள சதுரமுகிகளின் எண்ணிக்கை யாது? சதுரமுகிகளால் ஆக்கப்பட்ட ஒரு உரு தரப்பட்டிருக்கின்றது. அதில் இருக்கக்கூடிய சதுரமுகிகளை நீங்கள் எண்ணி சரியான விடையை தெரிவு செய்தால் போதுமானதாக இருக்கும். மொத்தத்திலே 5 சதுரமுகிகளை கொண்டு அருகிலே தரப்பட்டுள்ள இந்த உருவானது, இந்த வடிவமானது அமைக்கப்பட்டுள்ளது. ஆகவே மிகச் சரியான விடை இரண்டாவது விடை 5. அடுத்தது, தமிழர்களாலும் சிங்களவர்களாலும் புது வருட பிறப்பு கொண்டாடப்படும் மாதம் இது. இரு இனத்தவர்களாலுமே சித்திரை வருட பிறப்பானது பண்டிகையாக கொண்டாடப்படுகின்றது. இது உங்களுடைய பாடத்திட்டத்தில் இருக்கின்றது. ஒவ்வொரு இனத்தவர்களாலும் கொண்டாடப்படுகின்ற பண்டிகைகள் தொடர்பாக, அதே போல ஒவ்வொரு மாதங்களிலுமே இருக்கக்கூடிய விசேட தினங்கள் தொடர்பாகவும் பாடத்திட்டத்திலே காணப்படுகின்றது. அதனையும் கற்று வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த வினா, 9 தரம் 3 எத்தனை? 9 தரம் 3 என்பது பெருக்கல் செயல்முறையோடு தொடர்புறும். ஆகவே 9னை 3ஆல் பெருக்குகின்ற போது 27 விடையாக அமையும். எனவே இரண்டாவது விடை சரியான விடை. அடுத்த வினா, பின்வரும் உருக்களில் அரைவாசி நிறந்தீட்டப்பட்ட உரு அல்லாதது எது? நன்றாக வினாவை கவனித்துக் கொள்ளுங்கள். பின்வரும் உருக்களில் அரைவாசி நிறந்தீட்டப்பட்ட உரு அல்லாதது. உரு அல்லாதது என்று வினாக்கள் வருகின்ற போது விடையிலே 3 விடையிலே 2 உருக்கள் சரியாக நிறந்தீட்டப்பட்டு காணப்படும். ஒரு உரு மாத்திரமே வேறுபட்டு காணப்படும். அதனை தான் நீங்கள் தெரிவு செய்ய வேண்டியதாக இருக்கும். நன்றாக 3 விடைகளையும் கவனித்துக் கொள்ளுங்கள். முதல் 2 உருக்களுமே சரியான முறையிலே அரைவாசி நிறம் தீட்டப்பட்டு காணப்படுகின்றது. ஆனால் மூன்றாவது உருவானது எங்களாலே இனங்காண முடியாது. சரியான முறையிலே அரைவாசி நிறந்தீட்டப்பட்டிருக்கின்றதா என்பதை எங்களால் இனங்காண முடியாமல் இருக்கும். ஆகவே உருக்களில் அரைவாசி நிறந்தீட்டப்பட்ட உரு அல்லாததாக அமைந்திருப்பது மூன்றாவது விடையாக இருக்கும். அடுத்த வினா, எல்லா முகங்களும் ஒரே அளவான சதுர வடிவ தள உருக்களால் மட்டும் ஆக்கப்பட்ட திண்மம் இது. நன்றாக வினாவை கவனித்துக் கொள்ளுங்கள். அனைத்து முகங்களுமே ஒரே வடிவமான ஒரே அளவான சதுர வடிவ தள உருக்கள். இதுவும் உங்களுக்கு திண்மங்கள் சார்ந்த பாடத்திட்டத்திலே இருக்கின்றது. ஒவ்வொரு திண்மங்கள் தொடர்பாகவும் கற்றுக்கொள்கின்ற போது இந்த விடயத்தை நீங்கள் கற்றிருப்பீர்கள். ஆகவே இந்த வினாவுக்கான சரியான விடை முதலாவது விடை சதுரமுகி. அடுத்த வினா, உருவில் உள்ள முக்கோணிகளின் எண்ணிக்கை யாது? ஒரு உரு தரப்பட்டிருக்கின்றது, அதற்குள்ளே முக்கோணிகள் சில வரையப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக அந்த உருவுக்குள்ளே 8 முக்கோணிகள் காணப்படுகின்றன. அடுத்த வினா, ஒரு வெற்றிடம் தரப்பட்டிருக்கின்றது. வெற்றிடத்திலே வரக்கூடிய ஒரு எண்ணோடு 6 என்கின்ற எண்ணை கூட்டுகின்ற போது 13 விடையாக அமைகின்றது. வெற்றிடத்தில் வர வேண்டிய எண்ணை தெரிவு செய்க. ஆகவே வெற்றிடத்திலே வர வேண்டிய எண்ணானது 7ஆக அமையும். நீங்கள் 13இலிருந்து 6ஐ கழித்தாலும் வெற்றிடத்திலே வர வேண்டிய விடை கிடைக்கும். அதனையும் நன்றாக தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்த வினா, நேற்று சனிக்கிழமையெனின் நாளை மறுதினம் என்ன கிழமை? நேற்று சனிக்கிழமையெனின் நாளை மறுதினம். நேற்று சனிக்கிழமையாக இருந்தால் இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கும், நாளை திங்கட்கிழமையாக இருக்கும், நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமையாக இருக்கும். இவ்வாறான வினாக்கள் உங்களுக்கு தரம் ஐந்தில் மிகவும் பயன்படும். இப்போதிலிருந்தே இலகுவான வினாக்களாக செய்து பழகுங்கள். அது உங்களுக்கு தரம் ஐந்திலே மிகவும் பயனுடையதாக இருக்கும். அடுத்த வினா, ஆகஸ்ட் மாதத்திற்கு அடுத்த மாதம் யாது? இதுவும் உங்களுடைய பாடத்திட்டத்திலே இருக்கின்றது. ஒவ்வொரு மாதங்கள் தொடர்பாக நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஆகஸ்ட் மாதத்துக்கு அடுத்ததாக அமைகின்ற மாதமாக செப்டம்பர் மாதம் காணப்படும். அடுத்ததாக அருகில் உள்ள கடிகாரம் காட்டும் நேரம் யாது? இந்த கடிகாரம் தொடர்பாக நேரம் என்கின்ற கணித கருப்பொருளே உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. விடயங்கள் நேரங்களோடு தொடர்புடைய பல விடயங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதில் நேரங்களை நீங்கள் சரியாக பார்க்க தெரிந்திருக்க வேண்டும், நேரங்களை குறிக்க தெரிந்திருக்க வேண்டும். இப்போது உங்களுக்கு அடிப்படையாக நிமிடங்கள் சேர்த்து தரப்படாமல் முழுமையாக மணித்தியாலங்களிலே கடிகாரம் குறிப்பது, நேரங்களை வாசிப்பது தொடர்பாக இப்போது நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். அடுத்தடுத்த தரங்களிலே தரம் 4, தரம் 5 இதை விட கூடுதலான விடயங்களை கற்றுக்கொள்வீர்கள். இப்போது இதிலே காட்டுகின்ற நேரமானது 8 மணியாக காணப்படுகின்றது. ஆகவே மிகச்சரியான விடை இரண்டாவது விடை. அடுத்த வினா, 345 எனும் எண் சரியான முறையிலே விரித்தெழுதப்பட்ட விடையை தெரிவு செய்க. சரியான முறையிலே விரித்தெழுதப்படுகின்ற போது அதனுடைய இடப்பெருமானம் பெருமானத்துக்கு ஏற்ற வகையிலே விரித்தெழுதல் இடம்பெற்றிருக்க வேண்டும். ஆகவே 300 40 5 என்கின்ற அமைப்பிலே அமைய வேண்டும். அவ்வாறாக அமைந்த விடை முதலாவது விடை. எனவே முதலாவது விடையானது சரியான விடையாக காணப்படும். அடுத்த வினா, பின்வரும் உருக்களை முகம் பார்க்கும் கண்ணாடியில் பார்க்கும்போது வேறுபட்டு தெரியும் ஒரு மூன்று உருக்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதில் வேறுபட்டு தெரியக்கூடிய ஒரு மூன்று உருக்களை நன்றாக கவனியுங்கள். எப்பொழுதுமே ஒரு விடயத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். உருக்களாக இருக்கலாம், அல்லது எழுத்துக்களாக இருக்கலாம், அல்லது குறியீடுகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நிலைக்குத்தாக, நிலைக்குத்து என்று சொன்னால் செங்குத்தாக, நேராக சமச்சீர் அச்சுக்களை வரையக்கூடிய உருக்கள் முகம் பார்க்கும் கண்ணாடியிலும் அவ்வாறே காணப்படும். எவ்வாறு நாங்கள் பார்க்கின்றோமோ அதே போலவே காணப்படும். அவ்வாறு நிலைக்குத்தான சமச்சீர் அச்சுக்களை வரைய முடியாத உருக்கள் மாறுபட்டே காணப்படும். நீங்கள் முதல் இரண்டு உருக்களையும் கவனித்தீர்களாக இருந்தால் நிலைக்குத்தாக சமச்சீரச்சினாலே இந்த உருவை சமனாக பிரிக்கக்கூடியதாக இருக்கும். மேலிருந்து கீழாகவோ அல்லது கீழிருந்து மேலாகவோ நீங்கள் சமச்சீரச்சுக்களை வரைகின்ற போது முதல் இரண்டு உருக்களும் சமனாக பிரியும். ஆனால் மூன்றாவது உருவானது மேலிருந்து கீழாக அல்லது கீழிருந்து மேலாக சமச்சீரச்சுக்களை வரைகின்ற போது சமனாக வராது. இது கிடையாகத்தான் அந்த உருவுக்கு நீங்கள் சமச்சீரச்சு வரைய வேண்டியதாக இருக்கும். ஆகவே இதிலே முகம் பார்க்கும் கண்ணாடியில் பார்க்கும்போது வேறுபட்டு தெரிகின்ற உரு மூன்றாவது உருவாக அமையும்.
அடுத்த வினா, 462 எனும் எண்ணை பின்னால் இருந்து எழுதும்போது கிடைக்கும் எண் யாது? 462 பின்னால் இருந்து எழுதப்படுகின்ற போது 2 6 4, அதாவது 264 என்றவாறு விடை அமையும். எனவே இரண்டாவது விடை சரியான விடையாக காணப்படும். அடுத்த வினா, 10 தொடக்கம் 15 வரையான எண்களை எழுதும் போது இலக்கம் 1 எழுதப்படுகின்ற தடவைகள். இதுவும் உங்களுக்கு தரம் ஐந்திலே உதவியாக இருக்கும். இதிலே ஒரு இலகுவான வினாவாக நான் தந்திருக்கின்றேன். 10 தொடக்கம் 15 வரையான எண்களை எழுதும் போது இலக்கம் 1 எழுதப்படுகின்ற தடவைகள். 10 தொடக்கம் 15 வரையான என்று கேட்கின்ற போது 10ம் 15ம் எங்களுடைய வினாவுக்குள்ளே உள்ளடங்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஒருவேளை 10க்கும் 15க்கும் இடைப்பட்டது என்று கேட்கின்ற போது, இடைப்பட்ட எண்கள் என்று சொல்கின்ற போது 10ம் 15ம் எங்களுடைய வினாக்குள்ளே உள்ளடங்காது. அதனை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே 10, 11, 12, 13, 14, 15 இந்த அனைத்து எண்களையும் நாங்கள் பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்க்கின்ற போது 10, 11, 12, 13, 14, 15 மொத்தமாக 7 தடவைகள் 1 என்ற இலக்கம் எழுதப்படுகின்றது. குறிப்பாக 11இல் 2 தடவைகள் 1 என்கின்ற இலக்கம் எழுதப்படுவதை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக தமிழ் பகுதியை பார்ப்போம். ஒத்த கருத்து சொற்களை எழுதுக. சூரியன், கதிரவன். ஒன்றுக்கு மேற்பட்ட ஒத்த கருத்து சொற்கள் காணப்பட்டாலும் நீங்கள் ஒரு சொற்களை எழுதலாம். 2 வீதம் எழுதுக, 3 வீதம் எழுதுக என்றவாறு அறிவுறுத்தல் தரப்படுகின்ற போது ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்களை நீங்கள் எழுதிக் கொள்ளலாம். 2, ஆறு என்பதன் ஒத்தகருத்து சொல் நதி, நாடு என்பதற்கான ஒத்தகருத்து சொல் தேசம், ஆகாயம் என்கின்ற சொல்லுக்கு ஒத்தகருத்தாக வானம் அமையும். அடுத்ததாக எதிர்கருத்து சொற்களை எழுதுக. இன்பம் துன்பம், மாரி கோடை, ஒற்றுமை வேற்றுமை, புதுமை பழைமை. இதிலே நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். புதுமை பழைமை என்பதுதான் சரியானது. பழமை என்று எழுதக்கூடாது. பழைமை என்ற சொல்லை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். எதிர்பார் சொற்கள் மாதா பிதா, மூத்தவன் மூத்தவள். இவ்வாறாக தமிழ் பகுதிகள் அமையும். இதிலே ஒத்தகருத்து சொற்கள், எதிர்கருத்து சொற்கள், எதிர்பார் சொற்களை மாத்திரம் இங்கே தந்திருக்கின்றேன். அடுத்ததாக கணித பகுதியை பார்க்கின்ற போது வகுப்பொன்றில் 20 பெண் பிள்ளைகளும் 15 ஆண் பிள்ளைகளும் உள்ளனர். வகுப்பில் எல்லாமாக இத்தனை பிள்ளைகள் உள்ளனர். இது எல்லாமாக என்று கேட்கப்படுகின்ற போது கூட்டல் செயல்முறைக்கு உட்படும். 20 பெண் பிள்ளைகள், 15 ஆண் பிள்ளைகள், மொத்தமாக 35 பிள்ளைகள் வகுப்பிலே காணப்படுவார்கள்.
அடுத்த வினா, என்னிடம் உள்ள அஞ்சல் முத்திரை புத்தகத்தில் 10 முத்திரைகளை இட முடியும். இப்போது நான் சேகரித்த முத்திரைகளின் எண்ணிக்கை 6 ஆகும். முத்திரை புத்தகத்தை நிரப்புவதற்கு இன்னும் எத்தனை முத்திரைகள் தேவை? இன்னும் எத்தனை தேவை என்று கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது கழித்தல் செய்முறைக்கு உட்பட போகின்றது. என்று சொன்னால் மொத்தமாக 10 முத்திரைகள் இங்கே இட முடியும். ஆனால் 6 முத்திரைகளைத்தான் நான் சேகரித்து ஒட்டியிருக்கின்றேன். இன்னும் எத்தனை தேவை, இன்னும் எத்தனை நிரப்பக்கூடியதாக இருக்கும் என்று கேட்டால் 10 6 கழிக்க வேண்டும். ஆகவே 4 இன்னும் தேவையாக இருக்கும். அடுத்த வினா, கிளை ஒன்றில் 9 குருவிகள் இருந்தன. அவற்றுள் 5 பறந்து சென்றன. இப்போது அக்கிளையில் மீதியாக எத்தனை குருவிகள் உள்ளன? 9 குருவிகளில் 5 குருவிகள் பறந்தால் மீதமாக 4 குருவிகள் அங்கே காணப்படும். அடுத்ததாக 5 தடவைகள் 2 எத்தனை? 5 தடவைகள் 2 என்பது பெருக்கச் செயல்முறையாகும். 5 தடவைகள் 2 பெருக்கப்படுகின்ற போது 10 என விடை கிடைக்கும். அடுத்தபடியும் 18 பந்துகள் சமமாக பிரிக்கப்பட்டு இரு பெட்டிகளில் இடப்பட்டுள்ளன. ஒரு பெட்டியில் உள்ள பந்துகளின் எத்தனை அல்லது பந்துகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு என்பதுதான் வினா. மொத்தமாக 18 பந்துகள் சமமாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது வகுத்தல் செயல்முறை. 18னுடைய அரைவாசி 9ஆக காணப்படும். அடுத்ததாக வாய்மொழி ஆங்கிலம், வாய்மொழி சிங்களத்தை பார்ப்போம். முதலாவது நைஃப் தரப்பட்டிருக்கின்றது. அதற்கான தமிழ் கருத்து கத்தி. அடுத்தது நேஷனல் பிளாக், அதற்கான தமிழ் கருத்து தேசிய கொடி. அடுத்ததாக சேர் தரப்பட்டிருக்கின்றது. சேருடைய தமிழ் கருத்து கதிரை. அடுத்த பகுதி சிங்கள சொற்களுக்குரிய தமிழ் சொல். புஸ்தகாலய என்பது நூலகத்தினை குறிக்கும். நூலகம் புஸ்தகாலய என்று அழைக்கப்படும் சிங்களத்திலே. நெலும் மல என்பது தாமரை பூ ஆகும். அடுத்ததாக சுற்றாடல் பகுதிகளை பார்ப்போம். இலங்கையின் தேசிய கீதத்தின் வரிகளின் எண்ணிக்கை யாது? இலங்கையினுடைய தேசிய கீதமானது 29 வரிகளை கொண்டதாக காணப்படுகின்றது. அடுத்த வினா, இஸ்லாமியர்களின் வழிபாட்டிடம் எது? இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டிடமானது மஸ்ஜித் என்று அழைக்கப்படுகின்றது அல்லது பள்ளிவாசல் என்றும் நாங்கள் கூறலாம். இங்கே அதற்கு இன்னொரு பேர் தரப்பட்டிருக்கின்றது, மஸ்ஜித். அடுத்ததாக தாவரங்களினால் கிடைக்கும் பயன் அல்லாதது. பயன் அல்லாதது என்று சொல்லப்படுகின்ற போது விடையிலே 2 விடைகள் பயன் காணப்படும். 2 விடைகளா பயன் காணப்படும். எனவே முதலாவது சூழலின் வெப்பத்தை அதிகரித்தல், வீடு கட்டுவதற்கான மூலப்பொருட்களாக பயன்படுத்துதல், சூரிய வெப்பத்தில் இருந்து பாதுகாத்தல். இரண்டாவது விடையும் மூன்றாவது விடையும் தாவரங்களாலே எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள். இது தரம் 3 பாடத்திட்டத்திலே மரஞ்செடி கொடிகள் என்கின்ற பாடத்திலே காணப்படுகின்றது. எனவே பயன் அல்லாதது சூழலின் வெப்பத்தை அதிகரித்தல் என்பதாகும்.
அடுத்த வினா, உணவாக பயன்படும் பூ அல்லாதது. இங்கும் அல்லாதது என்று சொல்லப்படுகின்ற போது இரண்டு விடைகள் உணவாக பயன்படுத்தப்படும் பூக்கள் தரப்பட்டிருக்கின்றன என்பதனை நினைவில் கொள்ள வேண்டும். வாழைப்பூ முதலாவது உணவாக பயன்படுத்தப்படுகின்றது. அகத்திப்பூவும் உணவாகவே பயன்படுகின்றது. நித்திய கல்யாணி பூ உணவாக பயன்படும் பூ அல்லாத ஒரு பூவாகும். ஆகவே மூன்றாவது விடை சரியான விடையாக அமையும். பொதுவாக பயன்படுத்தப்படும் பொருள் எது? தரப்பட்ட மூன்று பொருட்களிலே பொதுவாக பயன்படுத்தப்படுகின்ற பொருள் எது என்று கேட்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது சீப்பு, பற்தூரிகை, வானொலி. சீப்பும் பற்தூரிகையும் தனியாக பயன்படுத்தப்படுகின்ற பொருட்களாக அமையும். தனியாக பொருட்களை பயன்படுத்தக்கூடிய வகையிலே முதலாவதும் இரண்டாவதும் விடை அமைகின்றது. எனவே வானொலி பொதுவாக பயன்படுத்தும் ஒரு பொருளாக அமையும். அடுத்து உடலுக்கு சக்தியை தரும் உணவு அல்லாதது. உடலுக்கு சக்தியை தரும் உணவு அல்லாதது. முதலாவது பருப்பு, அடுத்ததாக பான், மூன்றாவதாக சோறு தரப்பட்டிருந்தது. பானும் சோறும் உடலுக்கு சக்தியை தரக்கூடிய உணவுகள், அதாவது கார்போஹைட்ரேட் அல்லது மாப்பொருள் உணவுகள் என்று நாங்கள் கூறுவோம். பருப்பு உடலுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு உணவு. உடலுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய உணவுகள் புரத உணவுகளாக அமையும். ஆகவே பருப்பு புரத உணவு. இந்த வினாவுக்கான சரியான விடை பருப்பு. ஏனென்று சொன்னால் உடலுக்கு சக்தி தரும் உணவு அல்லாதது என்பதுதான் வினாவாக இருக்கின்றது. ஆகவே பருப்பு என்பது சரியான விடை. அடுத்த வினா, உபகரணத்தினையும் அதற்கான செயற்பாட்டினையும் சரியாக காட்டும் விடை எது? முதலாவது பிணை கருவி தாள்களை துளையிடுதல், சுளகு அரிசி புடைத்தல் நெல் தூற்றுதல், துளை கருவி தாள்களை பிணைத்தல். இந்த இடத்திலே சரியான ஒழுங்கிலே காணப்படுகின்ற விடையானது இரண்டாவது விடையாக அமையும். காரணம், பிணை கருவியை தாள்களை பிணைத்தல், துளை கருவி தாள்களை துளையிடுதல். இதுதான் அதற்கான சரியான ஒழுங்குமுறை. ஆனால் விடையிலே மாற்றி தரப்பட்டிருக்கிறது. மிகச் சரியான விடையானது இரண்டாவது விடை. அதே நேரம் மற்ற கருவிகளுடைய செயற்பாட்டினை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். பிணை கருவியினுடைய செயலானது அல்ல செயற்பாடானது தாள்களை பிணைத்தல், துளை கருவியினுடைய செயற்பாடு தாள்களை துளையிடுதல். அடுத்த வினா, உணவு சமைக்கும் போது அணியும் மேலங்கி எவ்வாறு அழைக்கப்படும்? உணவு சமைக்கும் போது சுகாதார முறைகளை நாங்கள் பின்பற்றுகின்ற போது உணவு சமைப்போர் ஏப்ரன் அணிந்து உணவு சமைப்பார்கள். அவதானித்து பார்த்திருப்பீர்கள். ஆகவே இதற்கு சரியான விடை மூன்றாவது விடை ஏப்ரன். அடுத்தது, நுட்பமாக கூடுகட்டும் திறன் கொண்ட பிராணி அல்லாதது. பிராணி அல்லாதது. ஆகவே நுட்பமாக கூடுகட்டும் திறன் கொண்ட பிராணிகள் இரண்டு பிராணிகள் விடையிலே காணப்படுகின்றன என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஒன்று சிட்டுக்குருவி, மற்றது தேன்குருவி. சிட்டுக்குருவியும் தேன்குருவியும் நுட்பமாக கூடுகட்டும் திறன் கொண்ட பிராணிகள் ஆகும். ஆகவே இந்த வினாவிலே அல்லாததுதான் கேட்கப்பட்டிருக்கின்றது. எனவே சரியான விடை தச்சன்குருவி. தச்சன்குருவியானது ஆக்கபூர்வமாக கூடுகட்டும் திறன் கொண்ட ஒரு பிராணி. இது உங்களுக்கு தரம் மூன்றிலே பிராணிகளுடைய ஆற்றல்கள், திறன்கள், விசேட திறன்கள் தொடர்பாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதியிலே இருக்கின்றது. நீங்கள் கற்றிருப்பீர்கள்.
இறுதி வினா, நாய் கடித்தால் செய்யலாகாதவை எவை? நாய் கடித்தால் செய்யலாகாதவை எவை என்று சொன்னால் செய்யக்கூடாதவை எவை? முதலாவதாக ஓடிக்கொண்டிருக்கும் சுத்தமான நீரினால் சவக்காரமிட்டு நன்றாக கழுவுதல். இது நாய் கடித்தால் உடனடியாக செய்ய வேண்டிய ஒரு முதலுதவியாக இருக்கும். ஆனால் வினாவிலே செய்யக்கூடாதவை எவை என்றுதான் கேட்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது விடை பார்ப்போம். கடித்த இடத்தை நன்றாக கழுவுதல். இதுவும் நாங்கள் முதல் உதவி செய்யும் போது செய்ய வேண்டிய ஒரு விடயமாக இருக்கும். உடனடியாக கடித்த இடத்தை சுத்தமான நீரினால் சவுக்காரம் விட்டு நன்றாக கழுவிக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, கடித்த இடத்தை துணி கீலங்களினால் கட்டுதல், கை மருந்து. ரெண்டு செயற்பாடுகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த ரெண்டு செயற்பாடுகளுமே நாங்கள் செய்யக்கூடாது. ஏனென்று சொன்னால் நாய் கடித்தல் என்பது நீர்வெறுப்பு நோயை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயற்பாடாகும். ஆகவே கடித்த இடத்தை துணிக்கிழங்களால் கட்டுதலோ கைமருந்திடுதலோ நாங்கள் செய்யக்கூடாது. உடனடியாக செய்ய வேண்டிய ஒரு முதலுதவியாக சுத்தமான நீரினாலே சவர்க்காரமிட்டு கழுவ வேண்டும் அல்லது நன்றாக அந்த இடத்தை சுத்தப்படுத்துதல் தான் மிக முக்கியமான முதலுதவியாக இருக்கும். இந்த விடயங்கள் துணிக்கிழங்களால் கட்டுதலோ கைமருந்து இடுதலோ போன்ற செயற்பாடுகளை நாங்கள் செய்யக்கூடாது. இவை செய்யக்கூடாதவையாக இருக்கும். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இரண்டாவது பயிற்சி பரீட்சையிலே உங்களுக்கு பாடத்திட்டத்திலே இருக்கக்கூடிய தமிழ் பகுதி பாடத்திட்டத்திலே இருக்கக்கூடிய விடயங்கள், கணித பகுதி, சுற்றாடல் பகுதி, வாய்மொழி ஆங்கிலம், வாய்மொழி சிங்களம் என்ற வகையிலே எல்லாவற்றையும் தொகுத்து இரண்டாவது பயிற்சி பரீட்சையிலே தந்திருக்கின்றேன். அதே போல அடுத்தடுத்த பயிற்சி பரீட்சைகளுக்கும் தொடர்பான காணொளிகளும் தொடர்ச்சியாக வெளியிடப்படும். நன்றி.